அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்துலேங்க. மேட்டுப்பாளையம் டு vanabathrakalliaman கோயில் ரோடுங்க. இந்த ரோடு பேஸில் தெரிகிற லேண்டு தானுங்க. 1.75 ஏக்கருங்க. நல்லா ரெக்டாங்கிளாக வந்துருங்க. இது கோயிலுக்கு போகிற ரோடுங்க. இது காரமடை போகிற ரோடுங்க. vanabathrakalliaman கோயிலேருந்து 1 கிலோமீட்டர் வருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக 2 கோடி ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இன்னொரு நம்பர் 9965489490ங்க. நன்றி, வணக்கம்.